பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் முத்துக்குமரனையும் போகிற போக்கில் தீபக்கோட மனைவி செஞ்சு விட்டு போயிட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜாக்லின் நேற்று நைட்டு ஒரு பயங்கரமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டை பற்றியும் பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது அன்அஃபிஷியல் ஓட்டு அனலைசஸில் யார் என்ன இடம் எந்தெந்த பிளேஸில் இருக்காங்கன்றதை கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணிடுவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் ரூட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்த்துட்டு ஆனால் லைக்கே போடாமல் இருக்கீங்க. லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். மறக்காமல் லைக்கை போட்டுருங்க. ஆக்சுவலாக நேற்று நைட்டு சமையல் ரூமில் சமைச்சிட்டு இருக்கும்போது ஜாக்லின் ஒரு ஸ்டேட்மெண்ட் ராணுவ பார்த்து சொல்கிறாங்க. அந்த கிறிஸ்மம் கிறிஸ்டல்னு ஒரு கேம் விளையாட்டுறாங்களே, அப்போ சொன்னாங்க, நான் மட்டும் உன்னுடைய ராணுவ பார்த்து நான் மட்டும் உன்னுடைய கிறிஸ் மம்மா இருந்தால் உன்னை கருவிலே கலைச்சிருப்பேன்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களே. ஓகே, இது வந்து அவங்க ஃபன்னாக சொல்கிறாங்க, எதுவாக சொல்கிறாங்க, இருந்துட்டு போட்டோம். ஆனால் சொன்ன ஸ்டேட்மெண்ட் தவறான ஸ்டேட்மெண்ட். இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் வீட்டுக்குள்ளே பயன்படுத்தும் போது ரொம்ப தெளிவாக இருந்து பயன்படுத்தணும். Very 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 wrong statement அப்படின்றது தான் பாயிண்ட்டு. இதை ஃபன்னுக்கு கூட இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் வீட்டுக்குள்ளே பயன்படுத்தக்கூடாது அப்படின்றது தான் புரிதல் இருக்கணும். ஜாக்லின் I can't, ஏன்னா இது இதை நான் சுத்தமாக எதிர்பார்க்கல. ஸோ இதற்கான விளைவுகள் வந்து விஜய் சேதுபதி இந்த மாதிரி வார்த்தைகள் இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே பயன்படுத்தக்கூடாதுன்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை ஜாக்லினுக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். ஏன்னா இவங்க ஃபன்னுன்ற பேரில் எல்லாருமே பேசுறதே தப்பாக இருக்குது. ஃபன்னுன்ற பேரில் அதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்கணும், வேர்ட்ஸ் கண்ட்ரோலுன்றது இருக்கணும். அதை விட்டு நம்ம இஷ்டத்துக்கு ஃபன்னுன்ற பேரில் என்ன வேணாலும் பேசிட்டு போகிறதுக்கு இடம் கிடையாது. இது இதை வந்து நீங்கள் ஃபன்னு நீங்கள் பேசலாம், அதை சுற்றி எத்தனை பேர் பார்க்குறாங்க, இது ஒரு நேஷனல் மீடியான்னு இருக்கும்போது அதில் அவங்க கண்ட்ரோல் பண்ண வேண்டியது அவங்களோட கடமை. அதையும் மீறி வந்திருக்கிறது மிக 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 பெரிய தப்பு அப்படின்றத கண்டிக்கக்கூடியதாக நான் சொல்லிக்கிறேன். ஓகே, இது ஒரு பக்கம் ஜாக்லிந்து. ஸோ அதுதான் பாயிண்ட். நம்ம பொறுத்தவரையும் யார் தப்பு பண்ணாலும் தப்பு தப்பு தான். அதுக்கெல்லாம் போயிட்டு முட்டு கொடுக்குறதோ இது பண்ணுறதோ கிடையாது. யாராக இருக்கட்டும், அது ஃபண்டில் கூட தெளிவாக இருக்கணுன்றதான் என் வியூ. அது பண்ணது ஜாக்லின். அதுக்கான இதில் என்ன ஸ்டார்டிங்லேருந்தே விஜய் சேதுபதி சார் இந்த மாதிரி இஷ்யூலாம் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணியிருந்தா, மார்க்கிங் புல்லிங் இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கணும். பட் அது அப்படியே ஃப்ரீயாக விட்டது தான் இன்னும் கண்டினியூவே ஆகிட்டு இருக்கு அப்படின்றத பார்க்குறேன். ஓகே, இது ஒன்று. அடுத்து ரஞ்சினி என்ன பண்ணிட்டாங்கன்னா, முத்துக்குமரன் எப்படி பேசுவார் தெரியுமா அப்படின்ன மாதிரி முத்துக்குமரன் பேசுறத வேற மாதிரி டெமோ பண்ணி காமிச்சிட்டாங்க. அந்த இடத்துல முத்துவே ஷாக் ஆகிட்டா போல. இதுக்கு நடுவில் இருங்க பேசாத நிறுத்துங்க, ஏங்க பேசுறத நிறுத்திட்டா நான் எப்படிங்க முத்துக்குமரன் ஆக முடியும், முத்துனா பேசிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னா மாதிரி முத்துக்கு பளிச்சு பளிச்சு நாங்கள் ஒரு அடி, எப்படி பளிச்சு பளிச்சு நாங்கள் ஒரு முத்துக்கு போகிற போக்கில் ஒரு அடி அடி போட்டாங்க. இதுல நடுவில் மஞ்சரி வேற எடுத்து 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 கொடுத்து அங்கே ஒரு பக்கம் முத்துவை காலி பண்ண தருணங்கள் பார்க்கறதுக்கு ரசிக்கும்படி இருந்துச்சு. ஓகே, அழகா எனக்கு தெரிஞ்சவங்க ஒரு நல்ல வைபை கிரியேட் பண்ணாங்க. என்ன பண்றது, அருணோட மேட்டரை வந்து பிக் பாஸ் ஓப்பன் பண்ண சொல்லிட்டாரு, அதனால அப்படி நடந்துச்சு. மற்றபடி அவங்க வந்து ஒரு அவங்களோட ஒரு பாசிட்டிவிட்டி தான் கொடுத்துட்டு போனாங்க. ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டாங்க ரஞ்சினி அப்படின்றதுல சிவரஞ்சினி அதில் மாற்று கருத்தே கிடையாது அப்படின்றது நான் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து வெளியே வந்து ஒரு ஃபோட்டோ செட்டப் மாதிரி பின்னாடி கிரீன் மேட்டு போட்டு அதில் லைட் செட்டப்லாம் வச்சிருந்தார் ஃபேமிலிக்கு. அந்த லைட் செட்டப்போட போயிட்டு எல்லாரும் ஃபோட்டோ எடுத்துட்டு அந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறி விட்டார் ரஞ்சினி அவர்கள் அப்படின்றதான். போகிற போக்கில் அட்வைஸ் ஒன்றும் இல்லை, நீ நான் சூப்பராக தான் விளையாடுறேன், இதே மாதிரி விளையாடிட்டு ஃபைனல்ஸில் சந்திக்கிறோன்ற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட்டுமே கொடுத்துருக்காங்க. ஃபைனல்ஸில் சந்திக்கணும்னா அவருக்கு ஓட்டு இன்க்ரீஸ் ஆகணுங்க. ஓட்டு கம்மியாக தான் இருக்குது தீபக்குன்றது நான் பார்க்குறேன். ஓட்டு இன்க்ரீஸ் ஆச்சுன்னா சந்திக்கலாம். ஐ மீன் இந்த வைப்ஸ் அவருக்கு இந்த எபிசோடில் கொஞ்சம் பாசிட்டிவாக தான் அமையும்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இன்னைக்கு எபிசோடை பொறுத்தவரையும் அவருக்கு ஒரு பாசிட்டிவ் இம்பாக்ட் கிரியேட் ஆகும், ஓட்டும் கன்வெர்ட் ஆகுன்றதான் நம்மளோட பார்வை. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அவங்க பையன் ஃபைனலில் பார்க்கணும்னு ஆவலாக காத்து கொண்டிருக்கிறான் அப்படின்றதான் மேஜர் பாயிண்டாக இருக்குது. ஓகே, அடுத்து அன்அஃபிஷியல் ஓட்டிங் அனலைசிஸ் அப்போ வருவோம். முதல் இடத்தில் ஜாக்லின் இருபத்தொரு புள்ளி ஜீரோ நாலு முப்பத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு வாக்குகள். ஓகே, ஸோ ஜாக்லின் கான்ஸ்டண்டாக இருக்கிறது ஓட்டு அப்படின்றது சில முத்துவோட ஃபேன்ஸ் எல்லாம் கூட ஓட்டு போடுறாங்கன்றது தான் நம்ம கிளியர் கட்டாக தெரியுது. பட் ஜாக்லினுக்கான ஃபேன் பேஸும் ஒன்று இருக்குல்ல, அந்த ஃபேன் பேஸோட ஓட்டிங்குமே நல்லாவே ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்றது பார்க்குறேன். ஓகே, அடுத்து ரெண்டாவது இடத்துல மஞ்சரி பத்தொன்பது புள்ளி ஜீரோ ஆறு முப்பதாயிரம் வாக்குகள். ஸோ மூணாயிரம் வாக்குகள் தான் டிஃபரன்ஸ் இருக்கு மஞ்சரிக்கும் ஜாக்லினுக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு முத்துவோட ஃபேன்ஸ் மெஜாரிட்டியாக மஞ்சிக்கு தான் மஞ்சரிக்கு தான் ஓட்டு போகிறாங்கன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா பாட்டம் த்ரீல இருந்தாங்க போன வாரம் மஞ்சரி. ஓகே, பாட்டம் த்ரீல இருந்த மஞ்சரி இப்போ இந்த அளவுக்கு க்ளோஸாக இருக்காங்கன்னா முழுக்க முழுக்க முத்துவோட சப்போர்ட்டர்ஸோட இம்பாக்ட் அதிகமாக தெரியுது அப்படின்றது பார்க்குறேன். அடுத்து மூணாவது இடத்துல ராணவ் வந்துட்டார். அஞ்சு புள்ளி அஞ்சு பதினஞ்சு புள்ளி ஒம்பது அஞ்சு ஒம்பது இருபத்தஞ்சாயிரம் வாக்குகள். கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் வாக்குகள் தான் டிஃபரன்ஸ் இருக்கு. ராணவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழப்பம் வந்து பல பேருக்கு பிடிச்சிருக்கு. ஒரு பக்கம் சிம்பத்தி வேவ்ஸ்லையுமே வருதுன்றது தான் நான் பார்க்குறேன். பெரிய கேமர்லாம் கிடையாது, பட் வீட்டுக்குள்ளே அவரை கலாய்க்கிறாங்கல்ல, அவரை இது பண்ணுறாங்களே, அது அவருக்கு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக மாறுதுன்னு நான் நினைக்கிறேன். அடுத்து பவித்ரா பதிமூணு புள்ளி ரெண்டு ரெண்டு இருபத்தொரு புள்ளி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. Pavithra the game the task beast. So அவங்க உசுரை கொடுத்து கேம் விளாட்றாங்க, ஆனால் பேசுகிற இடத்துல தான் லேக் ஆகுறாங்க. ஸோ அந்த மாதிரி கேமுக்கு ஓட்டு போட்டு தானே ஆகணும், போடணும். ஓகே, ஆனால் அவங்க ஓப்பன் அப் ஆனாங்கன்னா வெரி நல்ல காம்படிட்டராக இருந்திருப்பாங்கன்னு எனக்கு தோணுச்சு பவித்ரா. அடுத்து விஷால் பன்னெண்டு புள்ளி தொண்ணூத்தொம்போது தொண்ணூற்றி ஒன்று இருபதாயிரம் வாக்குகள். ஸோ பவித்ராக்கும் விஷாலுக்கும் ஒரு ஐநூறு வாக்குகள் தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. மேலேயும் போகலாம் கீழேயும் வரலாம். ஸோ இந்த ஃபேமிலி வீக்கில் ஒரு பெரிய புஷ்ஷாக அமையும்னு நினைக்கிறேன் விஷால். வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே, அடுத்து அன்சிதா ஒம்பது புள்ளி அஞ்சு எட்டு பதினஞ்சாயிரம் வாக்குகள், அஞ்சாயிரம் வாக்குகள் டிஃபரன்ஸ் இருக்கு. அன்சிதாக்கும் விஷாலுக்கும் அஞ்சாயிரம் வாக்குகள் டிஃபரன்ஸு. அன்சிதாக்கு போன வாரம் பல நடந்த சம்பவங்கள் அவங்களுக்கு நிறைய பேக் ஃபயர் ஆயிடுச்சு, கொஞ்சம் மிஸ்ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்றது நம்மளால கிளியர் கட்டாக பார்க்க முடிஞ்சுச்சு. இது ஒரு பக்கம். அடுத்து ஜெஃப்ரி லாஸ்ட் பிளேஸ் எட்டு புள்ளி ஆறு பதிமூணாயிரம் வாக்குகள். ஸோ ஜெஃப்ரிக்கும் அன்ஷிதாக்கும் ரெண்டாயிரம் வாக்குகள் இருக்கு. ஜெஃப்ரி தொடர்ந்து ஒரு அஞ்சு வாரம் நாமினேஷன்லேயே வரல. அதுக்கப்புறம் அவருடைய அவர் பண்ற ஆக்டிவிட்டீஸ்க்கும் மக்களுக்கு வந்து இம்ப்ரெசிவாக இல்லை, நெகட்டிவ் ஷேட்ல தான் போயிட்டு இருக்காருன்றதால ஜெஃப்ரி அந்த வாரம் சோழியை முடிச்சு விட்டு அனுப்புறதுக்கான வாய்ப்பு இருக்கு. டபுள் எலிமினேஷனாக இருந்தால் அன்ஷிதாவை தூக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் இப்போ இது ரெண்டு நாள் கணக்கு தான், அடுத்த நாளில் ஒரு பெரிய மாற்றங்கள் நடக்கும்ன்றது நான் பார்க்குறேன். Bye guys.